வணக்கம். அன்றைக்கி தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் பக்கம் ஒட்டப்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். 1500 what BLDC motor, 2.5 inch pipe size pipe வந்து கஸ்டமரே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஓட ஓரத்தில் இருக்கிற கிணறு. கிணறு நிறைய தண்ணி இருக்குது. ஆழம் ஒரு 20 to 30 அடி அந்த ரேஞ்ச் இருக்குன்னு இருக்காங்க. ஆனால் ரொம்ப இருக்குது. மேலே மேடு ஒரு 15 அடி வரும். அங்கேருந்து ஒரு 400 அடிக்கு தண்ணி மேலே பம்ப் பண்ணோம் 2.5 இன்ச்சு டெலிவரியில். நேற்று போட்ட அதே மோட்டார் தான், 1500 what BLDC. 4 panel serial பண்ணியிருக்கோம். 10 ஆம்ஸில் மோட்டார் ஓடிட்டுருக்கு. வயர் லென்த் அதிகம், 400 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா வயர் கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு வந்து டெம்ப்ரவரியாக பக்கத்தில் ஒரு 200 அடியில் போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாங் செட்டு கட்டி செட்டு மேலே போடுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு. 11 மணி டைம் இப்போது. வாய்க்கா பாசனம், அதுக்கப்புறம் ரெயின் ஹோஸு, ரெயின் கன்னு, ஸ்ப்ரிங்க்லர், இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சொட்டு நீர் எல்லாமே வந்து லைன் கொடுத்துக்கலாம், ஒன்றும் தொந்தரவு இருக்காது. சேறு சகதி நிறையா இருக்குனாங்க. இந்த மோட்டார் எல்லாம் கம்ப்ளீட் எஸ்எஸ்ஸாக வரும், இம்ப்ளர் எல்லாமே. அதனால் இந்த மோட்டார் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னனால அது போட்டுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. தண்ணி நல்லா பக்கா வந்துட்டுருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு முன்னாடி போயிட்டுருக்கு. இங்கேருந்து இந்த வெங்காய காட்டுக்குள்ளே தான் வந்து ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு. நம்ம தண்ணி குதிக்கிறது பள்ளத்தில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இது மேடு, கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 அடி மேடு வருங்க. இங்கேருந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளை இருக்கிற இடத்துக்கு போனோம், ஒரு 400 அடி டிஸ்டன்ஸு. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பார் போட்டு தான் நட்டுருக்காங்க. இந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம இப்போது தென்னம்பிள்ளையும் போட்டிருக்காங்க. ஊடு பயிராக வெங்காயம் இருக்குது. இதுக்குள்ளே தான் நம்ம ஸ்ட்ரக்சர் ஒர்க்குங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் நெட் இருக்கிற இடத்துல தான் வந்து ஃப்யூச்சரில் ஃபிட் பண்ண போகிறோம். அது ஒரு 300 அடி டிஸ்டன்ஸ் தான். அதுக்கு பக்கத்தில் தான் பேனல் வச்சுருக்கோம். கீழே வயர் வந்து வளைஞ்சி போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு குழி தோண்டணும், ஒரு குழி மணல், இந்த குழி பாறை, மேலேயே பாறை, இது ஃபுல்லாகவே பாறை தான். சரி, பாறை நடுவையில் இருக்குன்னு சொல்லிட்டு பாறை சென்டர் பண்ணி போட சொன்னாங்க. இந்த குழியும் பாறை வந்தாச்சு, உடச்சி எடுத்துருக்கோம். இது 1.75 அடி பாறை உள்ளே இருந்தது. அந்த குழி ஓரளவுக்கு ஓகே. கல்லை ஃபுல்லாக உடச்சி எடுத்துகிட்டு ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக பாறை தான் இது. இந்த குழி சுத்தமாகவே உடைக்க முடியல. இதை கட் பண்ணி ஏதாச்சும் ஒரு பள்ளி வழி பண்ணி எடுத்து தான் ஆகணும். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சி. டைம் 3:15 ஆகுது. இப்போது ஃபுல்லாகவே பாறை தான். ரெண்டு குழி மட்டும்தான் சுமாராக இருந்தது. மற்றது ஃபுல்லாகவே பாறை கம்ப்ளீட்டாக வந்துருச்சு. மோட்டார் ஆன் பண்ண போகிறோம். Motor 1500 watt BLDC motor, 8 31 metre. Water வந்து 30,000 லிட்டர் பர் ஹவர் மேக்ஸிமம் கிடைக்கும். இங்கேயுமே ஹெவி பாக்ஸ் தான் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இன்னர் லாக் வந்துடும் எல்லாமே கம்ப்ளீட்டாக. 181 வோல்ட் வந்துட்டுருக்கு. ஆம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 3 அப்படி இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே இருக்குது. RPM 2600. Arms rating 9.2 போயிட்டுருக்கு. வெயில் வந்து மீடியமாக தான் இருக்குது இன்றைக்கி. வந்து வந்து போயிட்டுருக்கு. மேகம் கிராஸ் ஆகுறதுனால ஃபுல்லாகவே இது பாறை தான். அந்த இடம் ஃபுல்லாகவே பாறைக்கு மேலே தான் காங்கிரீட் போகிறதுக்கு எல்லாமே கலக்கணும். காங்கிரீட் பண்ணியாச்சு. பைபேசியல் தான், பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல். 605 watts panel.
ஸ்ட்ரக்சர் எல்லாம் போட்டாச்சு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஒயர் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணியிருக்கேன். 50 மீட்டர் வந்திருக்கு ஒயரு. ஏன்னா அங்கேருந்து லாங் கீழே பள்ளத்தில் இருக்குது கிணறு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம், ஃபிட் பண்ணியிருக்கோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. இங்கேருந்து ஒரு 20-25 அடி மேடு வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 300 to 400 அடி தண்ணி போகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே குளம் மாதிரி தான். கால்வா அந்த பக்கம் இருக்குது. எல்லாம் ஆயில் இன்ஜின் தான் யூஸ் பண்ணி இங்கே ஒரு கிணறு அங்கே ஒரு கிணறு எல்லாம் குட்டை மாதிரி தோண்டி அதில் ஆயில் இன்ஜின் போட்டிருக்காங்க. 8 HP engine pump கீழே வச்சு பெல்ட் மூலியமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. வாய்க்கா பாசனம் ஒரு வயல் பாஞ்சிடுச்சு முன்னுமே. நல்லா ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் ஒரு 4 அடி தூரம் போய் விழுந்துட்டுருக்கு. 75MM pipe size, 2.5 delivery. நல்லா ஹை ப்ரெஷரில் போய் விழுந்துக்கிட்டு இருக்கு. வாய்க்கா பாசனத்துக்கு அருமையாக போய்கிட்டு இருக்கு. எந்த தொந்தரவும் இருக்காது, பக்காவாக போயிட்டுருக்கு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். நேற்று போட்டது 63 mm, இது 75 mm pipe size. Already pipe அவங்களே வச்சதுனால அதே பைப் யூஸ் பண்ணிக்கிட்டோம். Okay, bye.